போத்தி மகாராஜன்னு ஒரு ராஜா இருந்திருக்காரு இந்தூரில். அவர் ஒரு சரஸ்வதி சிலையை அங்கெல்லாம் அந்த பளிங்கு கல்லில், விலையுயர்ந்த பளிங்கு கல்லில் ஒரு சரஸ்வதி சிலை செஞ்சு அங்கே உள்ள கோவிலில் வச்சுருக்காரு போதி மகாராஜ். அது போதி மகாராஜன் கோவில்னு பேர் அதிலே இருக்குது. நான் அங்கே எனக்கு கேள்விப்பட்டு நான் நான் அங்கே பார்க்கல, நான் லண்டன் போயிருந்தப்ப லண்டன் மியூசியத்தில் பார்த்தேன். இது என்ன நம்ம ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. அங்கேயும் நிறைய நம்ம நாட்டு சிலைகளும் மற்றதும் இருக்குது அது. ஆனால் அங்கே லண்டன் Museum கீழே கிரவுண்டில் மூணு நாலாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. அங்கே நம்ம போய் நடந்து பார்க்க வேண்டாம், போனாலே அந்த எஸ்கலேட்டர் இழுத்துட்டு போவோம். இதை பார்த்த உடனே நான் இறங்கிட்டு விசாரித்தப்ப marble idol stolen from Indore, Madhya Pradesh. இந்த ஸ்கிரிப்ட் கீழே எழுதியிருக்கு, இது ஒரு சரஸ்வதி சிலை, மார்பிள், பல கோடி ரூபாய் பொறுமானது, இது அங்கே இருக்குது. இதை பார்த்துட்டு அடுத்த இதில் அங்கேயே பார்க்குறேன், இது மாதிரி ஒரு எந்திரம் இருக்குது. இது என்ன எந்திரம்னு சொல்லி என்னால் கண்டுபிடிக்க முடியல. அது இந்தூர் போய் அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டால் அவங்களுக்கும் தெரியல. இது ஏதோ ஒரு இதில் இருக்குது, இந்த விஷயத்தை தேடி எடுக்கிறேன்னு சொல்லி வேறு சிலர்கிட்ட கொடுத்துருக்கேன். எனக்கு இன்னும் பதில் வரல. இது போல் நம்ம சி நம்ம நாட்டு சிலைகள்லாம் வெளிநாட்டில் இருக்கிறத கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அதுக்கு ஆன முயற்சியை செய்துக்கிட்டு இருக்கேன்.